அந்த கோவிந்த நாமத்திற்காக பாரத போர் முடித்தான். இன்றையளவு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம் எல்லா பழியும் அவன் மேலதான். ஆனா அதுக்கெல்லாம் கவலைப்படாம அந்த அபலை அழைத்த ஒரு பேருக்காக அவன் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டான். அப்படிப்பட்ட அந்த பெயரை நாமும் சொன்னால், அந்த பெயரை நாமும் சொன்னால் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று கேட்டால், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லாவற்றோடும் பந்தப்பட்டு போய் என்ன பண்றதுன்னு தெரியாம முழி பிதுங்கி இருக்கக்கூடியவர்கள். நம்ம கஷ்டம் என்னன்னு பெருமாளுக்கு தெரியும். நாம எவ்வளோ கஷ்டப்பட நம்ம சொல்லவே வேண்டாங்க. நாம போய் கண்ணீரா விட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, என்னை எவ்வளோ கஷ்டத்துல வச்சிருக்க தெரியுமா, எனக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணிய அப்படியெல்லாம், அவருக்கெல்லாம் தெரியும். அவர் சொல்ல வேண்டியது எல்லாம் அவனுடைய நாமாதான்.